மட்டன்ன்றது நம்ம நிறைய பேருக்கு பிடிக்கும். இந்த மட்டன்ன்றது ரொம்ப ஹை சோர்ஸ் ஆஃப் புரோட்டீன். அது மட்டும் இல்லாமல் இல்லை நியூட்ரிஷன் வேல்யூன்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் B12, zinc, iron இதெல்லாம் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது.
potassium,
மட்டன் வச்சு நம்ம நிறைய டிஷ் பண்ணுவோம். அதில் என்னோட ஃபேவரட் வந்து மட்டன் பிரியாணி. உங்களுக்கு என்ன ஃபேவரட்ன்றதை கமெண்ட் பண்ணுங்க.
Hi hello, welcome back to Chef Murugan's Recipe. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம mutton chops தான் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி அதுக்கு என்னென்ன தேவைங்கிறத வந்துட்டு நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். மட்டன் சாப்ஸுக்கு தேவையான பொருள் வந்துட்டு சாய் விஷ்ணு சொல்லுவார்.
நல்லெண்ணெய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி,
ஓகே ஓகே ஆ ஓகே, தக்காளி, 1 கிலோ மட்டன். அவ்வளோதாங்க. சூப்பராக சொல்லிட்டாரு. கல்பாசி மட்டும் விட்டுட்டாரு, பிரியாணியில் விட்டுட்டாரு. ஸோ அவ்வளோதான். வாங்க எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். நல்லெண்ணெய் நம்ம எடுத்து வச்சிருக்க நல்லெண்ணெய் வந்துட்டு ஃபஸ்ட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா நான்வெஜ்ஜுக்கு நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் சேர்த்தே கொடுங்க. அப்போ தான் எண்ணெய் சேர்த்தீங்கன்னா தான் சூப்பராக இருக்கும். ஸோ எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அது கூட நம்ம வந்து ஆல்ரெடி பார்த்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி இதெல்லாம் எடுத்து வச்சோம் இல்லைங்களா. ஸோ இதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். 1 கப் சின்ன வெங்காயம், ரெண்டு பெரிய வெங்காயத்தை வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் இதில் சேர்த்துடலாம். ஒரு 4 பச்சை மிளகா, இதுக்கு தேவையான அளவு கருவேப்பிலை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம mutton chops வச்சுக்கிட்டு இருக்கோம். அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் ஆல்ரெடி. இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து விஷ்ணு தான் இன்றைக்கி வந்து நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காரு. கூட இருந்து நம்ம கேட்குறது எல்லாமே எடுத்து கொடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குக்கிங்கில் பயங்கர இன்ட்ரெஸ்ட்டு. அடுப்பு உயரம் தான் இருக்காரு. அவர் பாருங்க mutton chops வைக்கிறேன்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிட்டு கிண்டிட்டு இருக்காரு. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், வெங்காயம் ஃப்ரை பண்ணிட்டு இருக்காரு அவர். ஓகே, அவர் ஆசை ஏன் நம்ம தடுப்பானே, கொஞ்ச நேரம் அவரும் கம்பெனி கொடுக்கட்டும். என்ன விஷ்ணு, mutton chops பண்ணிடலாமா?
ஆமாம், பண்ணிடலாம்.
ஓகே. ஸோ வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி அந்த ஒரு நல்ல கலர் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிடலாம். 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா வதங்கிருச்சு. நம்ம இப்போ தக்காளி ஆட் பண்ணிடுவோம். தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வந்து நமக்கு மசிஞ்சு கொடுத்துருச்சு. இந்த டைமில் வந்து மசாலா ஆட் பண்ணிடலாம். காஷ்மீர் சில்லி பவுட்ரு நான் வந்து 1.5 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் மஞ்சத்தூள், மல்லித்தூள் வந்து நான் 2 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து நம்ம போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மசாலா நல்லா வதங்கி மணம் வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க 1 kg மட்டனை வந்து இதில் நம்ம ஆட் பண்ணிடலாம். அப்படியே நல்லா எல்லாம் குட்டியாக இருக்குது, நாட்டுக்குட்டி நல்லா போட்டு கிளறி விட்டுட்டு மட்டன் வந்து பார்த்திங்கன்னா போட்ட உடனே நீங்கள் பாட்டுக்கு எப்படி சொல்கிறது, நல்லா ஒரு 5 மினிட்ஸ் வந்து ஸ்லோ ஃப்ளேம் வச்சு இது கொஞ்சம் குக் ஆகட்டும். இந்த மசாலா போட்டு கிண்டிகிட்டு இருக்கோம். மட்டன் வந்து கொஞ்சம் தண்ணி விடணும்னு சொல்லியிருந்தேன். இப்போ வரையுமே ஒரே ஒரு முக்கியமான இது போடவே இல்லை. நீங்கள் யாராவது கமெண்ட் பண்ணுவீங்கன்னு பார்த்தேன், இப்போ வரையும் யாரும் கமெண்ட் பண்ணல. உங்களுக்கு டக்குன்னு தெரிஞ்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கேப்பில் வந்து நம்ம அதுக்கு தேவையான ஆட் பண்ணிடலாம். இப்போ வந்து கல் உப்பு, இந்த மட்டனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையான அளவு வந்து நான் கல் உப்பு ஆட் பண்ணுறேன். எப்பயுமே கல் உப்பு போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா 80% போடுங்க. லாஸ்ட்டாக வந்து ஃபினிஷ் பண்ணிவிட்டு தேவைன்னா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து இந்த ஸ்டேஜ் தான் வரணும்னு சொல்லியிருந்தோம். மட்டன்லேருந்து தண்ணியெல்லாம் விட்டு இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ தண்ணி வந்துருச்சு பார்த்தீங்களா. நம்ம தண்ணி ஆட் பண்ணவே இல்லை, இவ்வளோ தண்ணி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மட்டன் மசாலா இதுக்கு வந்து ஒரு கிலோவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 3 ஸ்பூன் யூஸ் பண்ணுறேன். இந்த 3 ஸ்பூன் மட்டன் மசாலா போட்டுட்டு ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நமக்கு இந்த இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எவ்வளோ கிரேவி தேவை அந்த தேவையான அளவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதில் தண்ணி ஆட் பண்ணிடுவோம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து ஒரு 3 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். Mutton chops ரெடி ஆகுது. ஹாய், நான் வேறு இங்கே பாட்டு பாடிட்டு இருக்கேன், அவர் வேறு எடுத்துகிட்டு இருக்கார் தம்பி. இப்போ பார்த்தீங்கன்னா மட்டன் சாப்ஸ் வந்து நம்ம 3 விசில் சொல்லியிருந்தோம் இல்லைங்களா. ஸோ 3 விசில், 3வது விசில் வரப்போகுது. பாருங்க, விசில் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டலான்னு பார்த்தா விசில் வந்து நான் பேசுறதே உங்களுக்கு கேட்கல. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விசில அமைக்க பிடிச்சிக்கிட்டு இப்போ நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். ஸோ விசில் வந்துருச்சு, முடிஞ்சிருச்சு. தம்ல இருக்கு. நான் அவ்வளோ ஒரு 5-10 மினிட்ஸ் விட்டீங்கன்னா அதுவே ரிலீஸ் ஆகும். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி சூப்பராக சர்வ் பண்ணலாம். அது வந்து தம் இறங்கி வந்துருச்சு, சவுண்டே வரல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே குக்கர் ஓப்பன் பண்ணும்போது இந்த மாதிரி வெயிட்டை வந்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுங்க. ஆவி பறக்க mutton chops ரெடி. மட்டன் சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், அப்படியே பொழு பொழுன்னு இருக்குது மட்டனு. ஸோ இது மேலே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொத்தமல்லி தூவிடலாம். மட்டன் சாப்ஸு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து அப்படி அள்ளி இங்கே பாருங்க ஒரு பைட்டு சூப்பராக இருக்குங்க. மறக்காமல் வீட்டில் வந்துட்டு ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. எனக்கு ரொம்ப பசிக்குது, நான் சாப்பிட போகிறேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சமைச்சு சாப்பிட்டு ஹாப்பியாக இருங்க.